ஓம் நமோ நாராயணாய. கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. திருப்பாவை பாசுரம் 10. நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் தீரவாதார் நாற்ற துழாய் முடி நாராயணன் நம்மால் போற்ற பறை தரும் புண்ணியனால் பண்டோரு நாள். கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகருணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ ஆற்ற நந்தலுடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோரெம்பாவாய். தேற்றமாய் வந்து திரவேலோரெம்பாவாய். இப்போ நம்மளே வந்து என்ன பண்ணுவோம், நம்ம வந்து காலையில் வந்து நண்பர்கள் எல்லாம் விளையாட கூப்பிட்டு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நண்பர் வீட்டில் போய் வெளில போய் பெல் அடிச்சுக்கிட்டே இருப்போம். யாருமே வரமாட்டாங்க. எல்லாரும் பேட்டு ஸ்டெம்ப்பு பால் எல்லாம் வச்சுட்டு வெயிட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. வந்து தொலையண்டா அப்படின்னு கத்துவாங்க. ஃபோன் அடிப்பாங்க, எடுக்க மாட்டாங்க. வீட்டில் பெல் அடித்தாலும் எழுந்துக்க மாட்டாங்க. எல்லாருமே தூங்குவாங்க. கும்பகர்ணனோட மிஞ்சிற மாதிரி தூங்குவாங்க. அப்படி தான் எங்கேயும் சொல்கிறா. வா, இவ வந்து வா இந்த நோன்பு இருக்கிறதுக்காக தோழியை கூப்பிட போகிறா. எல்லாம் வந்து என்ன நான் கூப்பிட்ற நான் சார் இவ்வளோ கற்று கத்துன்னு கத்துறேனே, பனியில் வெளில நனைஞ்சிக்கிட்டு இருக்கேனே, உனக்கு வந்து கொஞ்சம் உனக்கு இதுவே இல்லையா, ஒரு சத்தமாச்சு கூட அப்படின்ற மாதிரி கெஞ்சுறா. இது வந்து இது மேலோட்டமான கருத்து. ஆழமான கருத்து என்னென்னா, மனிதன் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிறப்புலேயே மனித பிறப்பு தாங்க இருக்கிறதுலே ஒஸ்தி. தேவர்கள் கூட இந்த மனித பிறப்பு கிடைக்காதான்னு ரொம்ப ஆசைப்படுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஜீவராசிகள் கூட இந்த மனித பிறப்பு கிடைக்காதா? ஏன்னா இதோட முக்கியத்துவம் தெரிஞ்சுப்போம். மகாபாரதத்தில் வந்து இந்திரன் வந்து ஒரு சாபத்தால் நாயா பிறக்கிறான். ஒரு காஷியபன் ரிஷியை பார்த்துட்டு சொல்கிறான். அந்த காஷியபர் வந்து தான் தன் உடலை மாய்த்து கொள்ள போகிறாரு. அப்போ வந்து தேவேந்திரன் சொல்கிறான், நான் வந்து இந்த மாதிரி கடவுளை வந்து ரொம்ப இகழ்ச்சியாக பேசினதுனாலும் கடவுள் தத்துவத்தை வந்து மக்கள் மத்தியில் குழப்பம் உண்டாக்குறதுனால இந்த மாதிரி பிறந்துட்டேன், நாயாக பிறந்துட்டேன். ஆனால் நாயாக பிறந்து ரொம்ப கஷ்டப்படுறேன். ஒரு சொரியறது கூட என்னால் வந்து நான் போய் தரையில் நான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு அந்த கையோடைய மகிமை எனக்கு அப்போ தான் தெரியுது. மனிதர்கள் அந்த கைகள் எனக்கு இருக்காதான்னு ஒரு ஆசை இருக்குது. நம்ம பாருங்கள், நம்ம கைகளை வச்சுட்டு நம்ம எவ்வளோ அழகாக வேலைகள் செய்கிறோம். நிறைய கைகள் வேலைகள் செய்கிறோம். பல் விளக்குறோம், நம்ம இன்னொருத்தருக்கு உதவி பண்ண முடியுது, நம்ம காரியங்களை நம்மளால் பண்ண முடியுது. இந்த கைகளே பெரிய வரப்பிரசாதங்க.
அந்த மாதிரி இந்த மனித பிறவி வந்து ரொம்ப பெரிய அரிதுங்க. இந்த மனித பிறவியை வந்து நாம் வந்து அதோட சிறப்புக்கு பயன்படுத்தணும். பிறப்பென்னும் பேதமை நீங்கி சிறப்பென்னும் செம்பொருள் காண்பது அறிவுன்றார் வள்ளுவர். வந்து நம்மளுடைய செவிகளை வந்து நல்ல விஷயங்கள் கேட்கறதுக்கு பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்றாரு. செவி உணர்வின் கேள்வி உடையார் அவி உணவின் ஆன்றாரோடு ஒப்பர் நிலத்து அப்படின்னு சொல்றாரு. இந்த காதுகள் ரெண்டுமே கேள்வி கேட்டு ஆராய்ந்து விடையை கண்டுபிடிக்கலைன்னா அது என்னையா இருந்து பிரயோஜனம் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி நல்லது கேட்கணுன்றார். எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும்ன்றார். நல்லதை கேட்டுக்கிட்டே இரு, எப்படியாவது கேட்டுக்கிட்டே இரு, நல்லதை செய்யணும்னு சொல்றாரு. அன்றறிவாம் என்னாது அறம் செய்க மற்றது போன்றுங்கால் போன்றா துணை சொல்றார். நீ நல்லதே செஞ்சுக்கிட்டே இருப்பா, வீழ்நாள் படாமை நன்றாற்றின் அஃதுருன் வாழ்நாள் வழியடைக்கும் கல்லுன்னு சொல்றாரு. தொடர்ந்து நல்லதே செஞ்சுட்டு இருப்பா, நல்லது கேட்டுக்கிட்டே இருப்பா, நீ நல்லதே நல்லதே என்ன நல்லதே நடக்கும்னு சொல்றாங்க பார்த்தீங்களா? அதோடைய சாரத்தை தான் இங்கே சொல்றாரு. அப்போ மனிதன் வந்து இந்த விஷயங்களெல்லாம் வந்து தன் முதல்ல வந்து இந்த விஷயங்களை வந்து படிக்கிறதுக்கு, கேட்கறதுக்கு, நிறைய விஷயங்கள் நல்லது செய்கிறதுக்காக தன்னை தயார்படுத்திக்க வேண்டியது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது வந்து ஏன்னா இந்த பிறப்பு போயிடுச்சுன்னா அடுத்த வாட்டி நாம் எப்படி பிறப்போம், எங்கே கீழே போவோம். அது வந்து மாணிக்க வாசகரும் தன்னுடைய இதில் சொல்கிறார், சிவபுராணத்தில் சொல்கிறார். புல்லாகி பூடாய் புழுவாய் பல்விருகமாகி பாம்பாய் மனிதராய் மிருகமாய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர ஜங்கமத்தில் எல்லா பிறப்பும் பிறந்தழைத்தேன் ஐயே உன் பொன்னடிகள் கண்டு இன்று விடுற்றேன். இந்த வரி ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இதை எடுத்து நீங்கள் கல்வெட்டா கூட வீட்டில் பதிச்சு வச்சுக்கலாங்க. ஐயே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன்னா இதுதான் பண்ணணுன்றாங்க ஆண்டாள். இந்த பிறப்புல பண்ணலைன்னா அடுத்த க்ஷணம் வந்து நான் உயிரோட அடுத்த நாள் கேரண்டியான்றது யாருக்கும் தெரியாது, அடுத்த க்ஷணம் கேரண்டியான்றது யாருக்கும் தெரியாது. அதனால் இந்த மனித பிறவியோடைய இதுவே என்னென்னா, இதில் நாம் இதோடைய சிறப்பை உணர்ந்து கொண்டு அழகாக வாழ்வது தான். இதை தான் வந்து அதுக்காக தான் வந்து அவ்வளோ இந்த மாதிரி பாடல்களை அழகாக வடிவமைத்து தன் தோழியை கூப்பிட்ற மாதிரி நம்மளை எல்லாரும் வந்து நீங்கள் வந்து அந்த விழிப்படையணும் வாழ்க்கையில். விவேகானந்தர் சொல்ற எழுந்திரு விழித்திருன்னு. அப்போ வந்து எதுக்கு அதை சொல்கிறாரு? எல்லாரும் நான் விழிப்பு தானே இருக்கேன், பார்த்துட்டு தானே இருக்கேன்னா இந்த விழிப்பு பத்தாதுப்பா, இன்னும் ஒரு விழிப்பு இருக்குது. அந்த பார்வையிலிருந்து பார்த்தீங்கன்னா உனக்கு உன்னுடைய மனம் வந்து எல்லாம் எத்தனை கோடி இன்பம் வைத்தா எங்கள் இறைவா அப்படின்னு பாரதியார் பாடுறாருன்னா அந்த மாதிரி நம்ம நினைக்கிறோமா? நம்மளை சுற்றி இருக்கிறதெல்லாம் பார்த்து எத்தனை கோடி இன்பம் வைத்தேன் அப்படின்னு சொல்கிறோமா? என்னையா இப்படி நாட்டில் எப்போ பார்த்தாலும் பிரச்சனையாக இருக்குது, இங்கே இது நடக்குது அது நடக்குது, இவன் சரியில்லை அவன் சரியில்லை அப்படி தான் சொல்லிட்டு இருக்கோம். கரெக்டாக இல்லைங்களா? நான் இல்லைன்னா நான் சரியில்லைன்னு சொல்லுவோம். இப்போ இதுலேருந்து எல்லாத்துலேருந்தும் வெளில வரணும்னா அங்கே வந்து நான் வந்து ஆழமான அறிவை பெற வேண்டியதாக இருக்குது. அந்த ஆன்மீக விழிப்புணர்வுன்றதை தான், அதை தான் நாம் சிவனுடைய மூன்றாம் கண் சொல்கிறோம். அதை பெற்றுவிட்டோம்னால் நம்மளுடைய மனதில் இருக்கக்கூடிய காமம் கோபம் எல்லாமே அப்புறம் அறியாமல் எல்லாம் விலகுங்க. இதற்கான கூக்குரல் தான் விடுறா. இதெல்லாம் யார் படைச்சா? நானாக கேட்டு பிறந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் கூட இவங்க நம்ம கேட்கலாம், ஏங்க நானாங்க கேட்டு பிறந்தேன், நானாங்க கேட்டு தூங்குறேன் அப்படின்னு கேட்கலாம். இதெல்லாம் இறைவன் நமக்கு வைக்கக்கூடிய ஒரு சேலஞ்சுன்னு எடுத்துக்கலாம் ஆங்கிலத்தில் சொல்லணும்னா. இல்லைனா வந்து நமக்கு வந்து ஒரு அவரே ஒரு இது மாதிரி வைக்கிறார், டெஸ்ட்டு அப்படின்னு வைக்கிறார். இதை கடந்து வரணும் அப்படின்ற மாதிரி மாயான்னு சொல்கிறாங்க. இந்த மாயன் சொல்கிறதோட காரணம் என்னென்னா, அவன்தான் இந்த மாய பிறப்பை நடத்துகிறான், அவன்தான் இதில் வந்து நம்மளை வந்து தவறான திசையிலும் கொண்டு போகிறான், அவன்தான் நம்மளை நல்ல திசையிலும் கொண்டு வருகிறான். ஆனால் இதை நாம் அவன்தான் செய்கிறான்றதை உணர்வதற்கு நாம் கண்டிப்பாக அதை பக்தி செய்ய வேணும். அவனும் நானும் ஒன்று என்று புரிந்து கொண்டு அவனுக்கு நாம் தொண்டாற்றுவது கடமைப்பட்டிருக்கிறோன்றதையும் புரிந்து கொள்வதற்கு இதை வந்து பக்தி வந்து ரொம்ப ரொம்ப அவசியங்க. அதற்காக இந்த நோம்புக்காக இந்த நோன்பை நம்ம எல்லாரும் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறா, கூக்குரலிட்டு. இதுதான் இந்த பாடலோட சாரம். நாம் என்ன பண்ணணும்? நாம் நம்ம விழித்தடையணும். நாம் வந்து தூங்குற மாதிரியே நடிக்கக்கூடாது, தூங்கத்துலேருந்து விழிப்படையணும் அப்படின்றது தான் இந்த சாரம். திருப்பாவை பாசுரம் 11. கற்று கரவை கணங்கள் பல கரந்து செற்றார் திரளழிய சென்று செருஞ்செய்யும் குற்றம் ஒன்றில்லாத கோவலர்த்தம் பொற்கொடியே புற்றரவு அல்குல் புனமையிலே போதராய் சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில் வண்ணன் பேர் பாட சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ எற்றுக்கு உறங்கும் பொருளேலோரெம்பாவாய், எற்றுக்கு உறங்கும் பொருளேலோரெம்பாவாய். 10வது பாடல் பாசுரத்தில் நம்ம என்ன பார்த்தோம்? ஆண்டாள் வந்து அவங்களுடைய தோழியை வந்து கூப்பிட்றாங்க, அவங்க வெளில வர மாட்டேங்கிறாங்க. அப்போ வந்து என்ன, கும்பகர்ணனிட்டேருந்து தூக்கத்தை வாங்கிட்டியா, இப்படி தூங்குறியே, அந்த கும்பகர்ணனையே வந்து இறைவன் வந்து மாச்சிட்டாரு அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அப்போனா என்ன அர்த்தம்? அதே நேரத்தில் வந்து சொல்கிறாங்க தோழிக்கிட்ட, நீ நேற்றுலாம் நல்லா வரேன் வரேன்னு தானே சொன்ன, வரலையே, இன்றைக்கி வரமாட்டே காலையில் அப்படின்னு கேட்குறாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா அப்படி தான் சொல்லுவாங்க, நல்லா காலையில் நான் வந்துடுறேங்க, கண்டிப்பாக வந்துடுறேங்க, நாளைக்கு நாளிலேருந்து நான் வந்து நாளைக்கு வந்து பாருங்கள் நான் ஐயப்ப பூஜையில் வந்து கலந்துக்கிறேன் பாருங்க காலையில், விடியும் காலையில். பார்த்தா ஆள் ஃபோன் அடித்தா எடுக்கவே மாட்டாங்க. ஏன்னா அந்த தூக்கத்துக்குள்ளே போயாச்சு. இங்கே விஷயம் என்னென்னா, இங்கே பாரு, இறைவன் வந்து யாரையும் விட்டு வைக்க மாட்டான் அவனோட படைப்பில். அப்படிப்பட்ட கும்பகர்ணனையே அவர் வந்து வதம் பண்ணிட்டாரு, நீ எந்த மூலைக்கு? என்ன இங்கே சொல்ல வராங்கன்னா, நீ எஸ்கேப் ஆக முடியாது, நீ வந்து தப்பிக்க முடியாது, நீ வந்து இப்படியே ஓட்டிடலாம்னு நினைக்கிறியா? தூங்கிட்டு இந்த உலகத்தில் வந்து மிருகமும் இருக்குது, தூங்குது, இனப்பெருக்கம் பண்ணுது, சாப்பிடுது, அப்புறம் என்ன பண்ணுது, அங்கே இங்கே சுற்றிக்கிட்டே இருக்குது, அதுக்கு ஒரு இடம் இருக்குது, இங்கேயே போய் தங்கிக்குது. அதே மாதிரி நீ இருந்துட்டு போயிடுவியா? இருந்து விட்டுருவாரா? உனக்கு மனித சரீரம் கொடுத்த இறைவன் வந்து உன்னை விட்டுருவாரா? நீ அதே மாதிரி தூங்கிட்டு அப்படியே இனப்பெருக்கம் பண்ணிட்டு அதே மாதிரி இதே மாதிரியே வாழ்ந்துட்டு போயிடலாம்னு நினைக்கிறியான்னா விடமாட்டார் இறைவன் அப்படின்றதையும் எச்சரிக்கிறார் மறைமுகமாக. இது நம்ம இதை பண்ணி அந்த அப்படின்றதுனால நீ வந்து நாம் வந்து வந்த இந்த மனித பிறவியோட சிறப்பை அடைந்தாகணுன்றதை வந்து மறைமுகமாக எல்லாருக்கும் வலியுறுத்துறா. அடுத்த பாடலில் நமக்கு வந்து 11வது பாடலில் வந்து என்ன விஷயம்னா, அந்த பெண்ணையே வர்ணிக்கிறா. தோழியே, நீ ரொம்ப அழகானவ, நீ வந்து அழகானவ, இந்த நம்ம ஊரும் ரொம்ப அழகான ஊர். அவங்க வந்து அப்போது அதே தெரிஞ்சுக்கோங்க, நம்ம வந்து இயற்கையை சார்ந்து வாழ்ந்திருக்கிறோன்றது அந்த திருப்பாவையிலேருந்தே தெரியுது. ரொம்ப ஆண்டாள் வர்ணிக்கிறதுலேருந்தே தெரியுது. ரொம்ப விவசாயம் ரொம்ப அழகாக இருந்திருக்கு, நாடு செழிப்பாக இருந்திருக்கு. அது வந்து மக்கள் வந்து ரொம்ப இதுவாக இருந்திருக்காங்க, வெகுளியாக கள்ளக்கபடம் இல்லாமல் இருந்திருக்கிறாங்க. ஒருத்தரை ஒருத்தர் ஏமாற்றாமல் ரொம்பவும் நான் இதுவாக இருந்திருக்கேன், நாடு ரொம்ப இதுவாக இருக்குன்றது தெரியுது. அவங்க வர்ணனையிலே பார்த்தீங்கன்னா, நீ பார்க்கறதுக்கு வந்து மலர் கொடி மாதிரி இருக்க, மயில் மாதிரி இருக்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க விலங்குகளோட எவ்வளோ அனுசரித்து இருந்திருக்காங்க அப்படின்றது தெரியுது. அப்போ வந்து எல்லாத்தையுமே ஒரு ஒரு தேசத்தை ஆளக்கூடிய அரசன்றவன் வந்து ஒரு மனித இதை மட்டும் பார்க்கக்கூடாது. ஜென்மத்தை மட்டும் காப்பாற்றுறதுன்றது முக்கியம் இல்லை. அவன் எல்லா ஜீவராசிகளையும் காப்பாற்ற வேண்டும். மழையை காப்பாற்ற வேண்டும், மழைக்கான இடங்களை காப்பாற்ற வேண்டும், மரச்செடி கொடிகளை காப்பாற்ற வேண்டும், ஜீவராசிகள் மாடு, கோழி, ஆடு, மாடு, பூனை, நாய், நம்மளை அண்டி வாழக்கூடிய பிராணிகளெல்லாம் நாம் காப்பாற்ற வேண்டியது நம்மளோட கடமைகள்ல இருக்குங்க. அது அங்கே தான் சொல்கிறாங்க. என்ன சொல்றாங்க, அந்தணர் என்போர் அறவோர் அப்படின்றார் வள்ளுவர். அதாவது என்னன்னா, அந்த தன்மைனா கருணையாக இருக்கிறவங்க யாருன்னா அவங்க தான் வந்து பெரியவங்க வாழ்க்கையில் அப்படின்றார். அப்போ நாம் கருணைன்றது வந்து இப்போ எப்படி இருக்குன்னா, ஈஸியாக வந்து மலையெல்லாம் அடிச்சுட்டு தள்ளிட்டு போயிடுறாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா கடலில் போய் மீனை ஒரேடியாக வாரிடுறாங்க. அவரே பார்த்தீங்கன்னா ஒரேடியாக மண்ணை ஃபுல்லாக அள்ளிடுறாங்க. அப்போ தேசம் வந்து தேசத்தை நாம் வந்து சுரண்டுகிறோமா இல்லை தேசத்தை காப்பாற்றுகிறோமா? அடுத்து வரப்போகக்கூடிய வருங்கால சங்கதிகளுக்கு நாம் என்ன விட்டுட்டு போக போகிறோம்? அழகான தேசத்தை விட்டுட்டு போகிறோமா, அலங்கோலமான வாழ்க்கை முறையும் தேசத்தையும் விட்டுட்டு போக போகிறோமா? அது நம்மக்கிட்ட பொறுப்புணர்ச்சி இருக்குங்க. அதை ஆண்டாள் பொறுப்புணர்ச்சியை வெளிப்படுத்துகிறா தன்னுடைய பாடலில். அதே மாதிரி என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே இன்னொரு ஒரு ஆழமான கருத்தும் இந்த பாடலில் சொல்கிறாங்க. அதாவது பெண்கள்கிட்டையும் ஆண்கள்கிட்டையும் திறமைகள் இருக்கும், அழகு இருக்கும், திறமை இருக்கும். அந்த அழகு திறமையில நீ மயங்கிராத அப்படின்றத மறைமுகமாக சொல்கிறா. நீ பார்க்கறதுக்கு உன்னுடைய நீ வந்து பாம்பு போல அழகான இடைகளை வைத்திருக்க, உன்னோட இடையே நீ ஆனால் மயில் மாதிரி தோற்றமும் இருக்கு உனக்கு அப்படின்னா என்ன தெரியுமா அர்த்தம்? அதாவது பாருங்களேன், ஆண்களை பார்த்து பெண்கள் மயங்குவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது, பெண்களை பார்த்து ஆண்கள் மயங்குவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அப்போ வந்து விஷயம் என்னென்னா, ஏன்னா அந்த அழகு வந்து பெண்களே பெண்ணுடைய அழகை வந்து ரசிக்கிறதற்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அவங்க வந்து அதனால தான் நிறைய நேரம் பார்த்தீங்கன்னா சாரி எடுக்க போனாங்கன்னா அவங்கள கூட்டு வர்றது கஷ்டம், மேக்கப் போட போனாங்கன்னா அவங்கள கூட்டு வர்றது கஷ்டம். இதெல்லாமே வந்து நம்ம நடைமுறையிலே பார்க்குறோம். ஏன்னா அந்த அழகு வந்து அவங்களே வசீகரிக்குது, அதை வந்து அவங்க மெருகேற்றணும்னு பார்க்குறாங்க. அதனால தான் அவங்க வந்து அதை அலங்கரிக்கிறாங்க நிறைய விதத்தில். அதற்கு மையிடுறது, அதற்கு உதடுக்கு சாயமிடுறது, அந்த மாதிரி நிறைய பண்ணுறாங்க. ஏன்னா அதை அழகு வந்து அவங்களை வசீகரிக்கிறது.
இங்கே ஒரு விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, பாம்புக்கும் மயிலையும் கம்பேர் பண்ணுறாங்க அந்த அழகை. ஏன் பாம்புக்குன்னா, பாம்பு வந்து பார்க்க அழகாக இல்லைனாலும் அது என்ன பண்ணுன்னா அதுக்கு தீண்டிடும், மனிதனை விஷத்தை கொடுத்துரும். அப்போது அழகுக்கு பின்னாடி வந்து அதுக்கு பின்னாடி வந்து துயரம் இருக்குது. அழகை பற்றி நீ மயங்கிறாத, அழகு நிலையில்லாதது, தோற்றத்துக்கு தெரிகிற அழகு வந்து நிலையில்லாதது. அதே நேரத்தில் மயில் பார்த்தீங்கன்னா, மயில் பார்க்க அழகாக இருக்கும். ஆண் அது முதல்ல வந்து மயில் வந்து பெண் வந்து தொகையை விரிக்காது, ஆண் தான் தொகையை விரிக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அது பாம்பையே சாப்பிடும், மயில் வந்து பாம்பை சாப்பிட்றது. அப்போ ஏன் பாம்பை சாப்பிடணும்னா என்ன அர்த்தம்னா, உன்னுடைய அழகு உன்னையே சாப்பிட்டு விடும், உன்னையே அது வந்து உன்னையே அது வந்து விழுங்கிவிடும். உன் அழகால் நீ கர்வம் அடையாதே பெண்ணே, உன் அழகையும் உன்னுடைய திறமையாலையும், பெண்ணுக்குன்னு இல்லை ஆணுக்கும் சொல்கிறாங்க, நம்மளோட திறமையும் நம்மளோட அழகையும் நாம் வந்து அது ரொம்ப மெச்சிக்கணும். அது இறைவன் கொடுத்தது. எல்லாமே இறைவனோட வடிவமாக பார்த்தோன்னா தான் இந்த உலகத்தில் நாம் துன்பத்தையும் ரசிக்க முடியும். அதனால தான் வள்ளுவர் பாரதியார் வந்து ஒரு பாடலில் சொல்கிறாரு, யாதுமாகி நின்றாய் காளி எங்கும் நீ நிறைந்தாய் காளி, தீது நன்மை எல்லாம் காளி நினது தெய்வ லீலை என்றோ காளி அப்படின்னு ஒரு பாட்டில் சொல்கிறாரு. காலமாம் வனத்தில் அந்த கோலமாம் மரத்தின் மேல்னு ஒரு பாட்டில் என்ன சொல்கிறாருன்னா, இன்பமெல்லாம் அவள் இழைப்பாள், இன்பமெல்லாம் அவள் கொடுப்பாள், துன்பமெல்லாம் அவள் இழைப்பாள் அப்படின்னு சொல்கிறார். எல்லாமே இறைவன் அப்படின்னா அப்போதான் தீயுக்குள் விரலில் வைத்தால் நந்தலால் உன்னை தீண்டும் இன்பம் தோன்றுதடா நந்தலாலா அப்படின்னு சொல்லணும்னா, இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக ரசிக்கக்கூடிய தன்மை யாருக்கு வரும்னா, யார் இறை தத்துவத்தை நன்கு உள்வாங்கி கொண்டிருக்கிறார்களோ, யார் இறைவன் மேல் அளப்பரியா பக்தியை கொடுத்துட்டு இருக்காங்களோ. அதனால தான் பிரகலாதனை வந்து இரண்யகசிபு வந்து எங்கேயுமே பக்தி பண்ணக்கூடாது அப்படின்றாங்க. கல்வி அறிவு இல்லாதவன் போய் என்ன பண்ணுவான்னா முட்டாள்தனமான காரியங்கள் தான் பண்ணுவான் அப்படின்றத வந்து சொல்றாரு. கல்லாமைன்ற ஒரு இடத்துல சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, அவங்க விலங்கோடு ஒப்பிடப்படுவர் அப்படின்னு சொல்றார். அறிவு தரும் நூல்களை கற்காத ஒருவன் கற்றவர் உள்ள சபையில் பேசுதல் கட்டமின்றி பகடை ஆடுவது போன்றதாகும். கட்டமின்றி, அதாவது ஒரு விளையாட்டுக்குள்ள விளையாட வந்துட்டான், ஆனால் அவனுக்கு விளையாடுறதுக்கான தகுதியே இல்லாம சண்டை போடுறான்ற மாதிரி தான் மக்களை ஆள வந்தவர்கள் எதை எப்படி மக்களை ஆளணுன்ற தெரியாமே வந்து மக்களை ஆள வந்துட்டு மக்களை வந்துட்டு சங்கடத்தில் ஆழ்த்துறது. அதுதான் இப்போ வந்து நமக்கு நிலவிட்டு இருக்கு. நாம் என்ன பண்ணணும்னா, அங்கே தான் வந்து இப்போ வந்து நான் சொல்லிட்டு இருந்தேன் பாருங்க, இரண்யகசிபு வந்து நாடு முழுக்க வழிபடக்கூடாதுன்னு ஒரு சட்டம் போடுறான். பிரகலாதன் பார்த்தீங்கன்னா அங்கே தான் உதிக்கிறான். கடவுள் அங்கே போய் பிரகலாதன் ஒரு பக்த சிரோமணியை உண்டாக்குறார். அதாவது என்ன விஷயம்னா, இறைவன் வந்து சின்னவனாகவும் இருக்க முடியும், பெரியவனாக இருக்க முடியும். இறை தத்துவத்தை வந்து எப்படி வேணா போதிக்க முடியும். அதை வந்து அதனால் வந்து நீங்கள் அதை வந்து மறைக்க முடியாது. அதாவது முழு பூசணிக்காவை சோத்துல மறைக்க முடியும்னு சொல்லுவாங்கள்ல, மறைக்க முடியாதுன்னு வாங்கல, அந்த மாதிரி முழு பூசணிக்காவை சோத்துல மறைக்கிறியா அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு பழமொழி. அந்த மாதிரி அதை மறைக்க முடியாது. அதனால் இறை தத்துவத்தை அவரவர்கள் வழிபாடை மதித்து அதே நேரத்தில் இன்னொருத்தவர் இன்னொருத்தவர்களுடைய இதுவையும் வந்து ஒருத்தர் ஒருத்தர் இது பண்ணாதீங்க, இன்னொருத்தர் இன்னொருத்தர் மனதை புண்படுத்தாத மாதிரி அதை நாம் காப்பாற்ற வேண்டியது நம்மளுடைய பொறுப்புணர்ச்சி. அதை மேல் இருக்கக்கூடிய அறிஞர்கள், அரசாங்கம் அழகாக கையாள வேண்டும். மனிதன் வந்து ஒரு சாதா மனிதன் அதற்காக முயற்சி பண்ணணுன்றாங்க, நடுநிலைமைக்காக. ஸோ இங்கே வந்து திருப்பாவையில் வந்து இங்கே ஆண்டாள் வந்து இதுதான் சொல்கிறான். என்ன விஷயம்னா, இறைவன் கிட்டேருந்து, இறை தத்துவத்திலேருந்து நீங்கள் வந்து யாரும் தப்பிக்க முடியாது. அதை போதிக்க வேண்டியதற்காக தான் இறைவன் இந்த படைப்பையே உண்டாக்கி இருக்கிறான். அதே நேரத்தில் அதை சீக்கிரமாக கற்றுக்கிட்டோன்னா நம்ம வாழ்க்கை எளிமையாகிடும். அதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். நம்மளுடைய அழகு திறமையை பார்த்து நாம் வந்து இந்த உலகத்தை பார்த்து நாம் ஏமாந்து விடக்கூடாது. நாம் வந்து எது வந்து பொய்யான போலியான விஷயங்கள்லேருந்து, அதனால தான் மெய்ப்பொருள் அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். எப்பொருள் எத்தன்மையானும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படின்னு சொல்றார். எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்றார். அதாவது அதை தான் நம்ம அழகாக சொல்லுவாங்க, கண்மால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய். தீர விசாரித்து எது உண்மையோ அதை அறிந்து கொண்டு அதே நேரத்தில் தர்மமாக வாழணுன்றது தான் ரொம்ப ஆழமாக. அதற்கு நாம் இறைவனை நாம் பற்றி கொள்ள வேண்டியது மிக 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 அவசியம் அப்படின்றத தான் இங்கே வலியுறுத்துறாங்க. சரிங்களா? மீதி இருக்கக்கூடியது அடுத்த பாடலை பார்க்கலாம். நன்றி.